Welcome to Ranjani's Kitchen. இந்த வீடியோவில் இந்த வருஷத்தோட திருவாதிரை பூஜை தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் விரதம் இருந்து ஈவினிங்க்கு மேலே நிலா வந்ததும் நிலாவை பார்த்துட்டு அம்மிக்கல்லுக்கு பூஜை பண்ணுவோம். மார்கழி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் ஈஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் வந்து கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு நாங்கள் விரதம் இருப்போம். அடுத்த நாள் திருவாதிரை சாமி வீதி உலா வரும். சில பேர் திருவாதிரை அன்னைக்கு விரதம் இருப்பாங்க. நாங்கள் வந்து முந்தின நாள் சாமிக்கு கல்யாணம் பண்ணுற அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் விரதம் இருப்போம். காலையிலேயே குளிச்சுட்டு சமையலுக்கு பூஜைக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. சாயங்காலமாக சாமிக்கு கல்யாணம் நடக்கிறதுனால கோவிலில் க்ளீனிங் ஒர்க்லாம் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. மதியத்துக்கு மேலே சமையல் வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா கொஞ்சம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கிறதுனால டைம் ஆகும் அப்படின்றதுனால கொஞ்சம் முன்னாடியே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான், என்னோடய அத்தை, என்னோடய அம்மா மூணு பேரும் தான் வந்துட்டு சமையல் வேலையெல்லாம் பார்த்தோம். என்னென்ன பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா மூணு வகையான காய் பண்ணியிருந்தோம். வாழைக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா அது, அதுக்கப்புறம் அவரைக்காய். ஸோ மூணு வகையான காய் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் மூணு வகையான பலகாரங்கள் பண்ணியிருந்தோம். கார வடை, பருப்பு வடை பண்ணியிருந்தோம். அப்புறம் ரெண்டு இனிப்பு, ஒன்று வந்து உளுந்து பணியாரம், இன்னொன்று வந்து ரவை கச்சாயம். ஸோ மூணு பலகாரம் பண்ணியிருந்தோம், மூணு காய் வந்து பண்ணியிருந்தோம். எதுவுமே வந்துட்டு டேஸ்ட் பார்க்காம தான் பண்ணியிருந்தோம். ஒரே கையாக உப்பு காரம் போடணுங்கிறதுக்காக உப்பு காரம் வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு அத்தை தான் வந்து போட்டாங்க. சாமிக்கு படைக்கிறதுக்கு வந்து பச்சரிசி வேணும். ஸோ பச்சரிசியில் வந்து கொஞ்சமாக வந்து பொங்கல் வச்சுக்கிட்டோம். எங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு புழுங்கலரிசி வந்துட்டு சாதம் வந்து வடித்தாச்சு. அதே மாதிரி படைக்கிறதுக்கு வந்துட்டு உப்பு பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம். எங்களுக்கு வந்து எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு முருங்கைக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய்லாம் போட்டு சாம்பார் பண்ணி ரசம் வச்சாச்சு. மேலே மொட்டை மாடியில் தான் வந்துட்டு அம்மிக்கல்லுக்கு பூஜை பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கோலம் போட்டிருக்கிறேன். அதாவது ஒரு பொண்ணு மாப்பிள்ளை, பொண்ணுக்கு வந்துட்டு என்னென்ன சீர் கொடுப்பாங்க, சீப்பு, கண்ணாடி, பொட்டு, அப்புறம் வளையல், அப்புறம் த தட்டில் தேங்காய் பழம், காசு, அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்துட்டு நான் கோலம் வந்து போட்டேன். ஸோ நிலா வந்ததும் அம்மிக்கல்லுக்கு அம்மிக்கல்லை வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு மஞ்சள் பூசி அதுக்கு வந்துட்டு ஒரு மஞ்சள் கயிறு வந்து கட்டி அதுக்கு தான் வந்துட்டு நாங்கள் வந்து பூஜை பண்ணுவோம். மூணு வந்துட்டு வாழை இலை, மூணு வாழை இலையில வந்துட்டு பிரசாதம் வைப்பாங்க. நம்ம செஞ்சோம் இல்லையா, எல்லா பிரசாதமுமே வந்துட்டு மூணு வாழை இலையில வச்சு அம்மிக்கல்லுக்கு வந்துட்டு பூஜை பண்ணி அன்னைக்கு வந்து மஞ்சள் கயிறு வந்துட்டு புது கயிறு வந்துட்டு மாற்றிப்போம். ஸோ இப்படி தான் வந்துட்டு எங்களோட திருவாதிரை பூஜை வந்து போச்சு. நிறைய பேர் வந்து நாங்கள் இன்வைட் பண்ணல, பக்கத்து வீடு எங்கள் வீடு மட்டும்தான் நாங்கள் வந்து கும்பிட்டுக்கிட்டோம். ஸோ வந்தவங்களுக்கு ரிட்டன் கிஃப்டாக ப்ளவுஸ் பிட்டு வந்துட்டு நான் வாங்கி வச்சுருந்தேன் கொடுக்கறதுக்காக. இது வரைக்கும் நான் வந்து என்னோடய திருவாதிரை விரதம் எதுவுமே வந்து மிஸ் பண்ணது கிடையாது. ஒரே ஒரு வருஷம்தான் எனக்கு மிஸ் ஆச்சு. அந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அன்னைக்கு திரு மார்கழி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு என்னோடய பொண்ணு வந்து பிறந்தா. அதனால் வந்து அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மிஸ் ஆச்சு. மற்ற எல்லா வருஷமும் வந்துட்டு நான் திருவாதிரை பூஜை வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு பண்ணிகிட்ருக்கிறேன். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் விரதம் இருந்து சாயங்காலமாக வந்துட்டு நிலாவை பார்த்துட்டு அம்மிக்கல்லுக்கு வந்து பூஜை பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.